அப்போ நீங்கள் அரை கிலோ எடுத்தா ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு போடுவீங்களா? அரை கிலோக்கு அரை கிலோ தான் ஆகும்பா. எங்கே தராள் இது?
இது வாகனம்
வாகரையா? வாகரை. இது இப்போ காலையில் பிடிச்சது அல்ல, என்ன ஐஸில் போட்டிக்கிறேன்.
காலையில் வந்து தான் நீங்கள் வரப்போகிற டைம் ஒரு பன்னெண்டு மணி எடுத்து வரவங்க.
ஆ, இது என்ன பொட்டியில் இருக்கிறதும் அதே இறால் தானே?
அது மாதிரி
இல்லை வேறு?
அதே நான் அதே நான் மனுஷனுக்கு
இல்லை இல்லை, சும்மா கேட்க எல்லாம் ஒன்று வேண்டா.
அதானோ அதே தான் என்ன வேண்டாம். அந்த எடுத்து வந்த பன்னெண்டு மணி கிட்டும் யாரு எல்லாம் எல்லாம் மைசானோ
ஆ, அது ஐஸில் போட்டு வச்சுக்கிங்களா ஃபுல்லாக? ஆ ஆ ஆ ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது. ஒரு ஆள் மவுத்தாங்களா? ஒரு ஆள் மவுத்தான். ஆ ஓ
தனியா தெரியாது.
ம்
அந்த
வாகனங்கள் கடும் ஸ்பீட் கூடுது.
அது அவங்க அட அடவாடி இதுவும் கூட
ம், இப்படிதான் வாரம் ஒவ்வொருத்தரும். ஹலோ.
இது வாகனம்
ஓ ஓ ம் ஆ இன்னொரு அரை கிலோ போடுங்க போஷா. இன்னொரு அரை கிலோ போடுங்க. நல்ல பெரிய இறால் தானே. நல்ல இறால் தான். ஓ, அரை கிலோ அரை கிலோ போஷா நல்லா இருக்காரு. நல்லா பணிஞ்சியான் பெரிய பரகத்தை நிறுவாடு. ஆ, பரகத்தை இருக்காரு போஷா. பின்றாரு. அடுத்து அது பெண்ணையும் கட்டுட்டு போட்டு ஒரு பேக் ஒன்று வாங்கணும். ஒரு பேக்கில் போட்டுட்டா லேஸ் பனி விழுந்து விட இறால் உண்டு அடுத்து.
அது எப்படியுமே இல்லை. அப்படி நீங்க இருக்கு நான்
ஆ
கட்டம் எடுத்துட்டோம்.
ஆ
எப்பயும் இறால் மீன் இறைச்சி கோழி சாணம் கட்ட சாப்பாடு தான் கேட்டேன்.
ஏ காரணம்
கட்டின தான் இந்த கட்டின வெக்க கிணக்கு
அப்படி ஏதாவது இருக்குங்களா?
நீங்கள் வாங்கி போட்டு அட்டா வச்சு மூணு
ஓ பழுதாகாதுல்ல, அந்த வேர்வை வராது.
ஆக்கள் வந்து மீனை வாங்கி கூட வச்சு வடிவாக.